அண்மை செய்தி. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்களை விரட்டிச் சென்ற விவகாரத்தில் இளைஞர்களின் 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், கூடுதல் தகவல்கள்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பெண்கள் சென்ற காரை மற்றொரு காரில் இருந்த மர்ம நபர்கள் துரத்தி சம்பவத்தில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த குற்றவாளிகள் யார் என்பதை போலீசார் தேடி வந்தனர். இது தொடர்பாக அதாவது பெண்கள் சென்ற காரை நடுரோட்டில் நிறுத்தி இளைஞர்கள் மிரட்டியதும் பெண்களை கார் ரிவர்ஸில் எடுத்து வேகமாக எடுத்து சென்றிருக்கின்றனர். உடனடியாக இளைஞர்கள் மற்றொரு காரில் சென்று பெண்களை அவர்கள் வீடு வரை துரத்தி சென்றிருக்கின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சி, இது தொடர்பான செல்போன் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற கோணத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினரும் இதற்கு குரல் எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் பெண்கள் கொடுத்த புகாரின் பேரில் அடையாளம் தெரியாத நபர்கள் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ததாக காணத்தூர் போலீசார் தெரிவித்தனர். மேலும் அந்த இளைஞர்கள் கைது செய்ய பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் தலைமையில் தனிப்படைகள் 5 அமைக்கப்பட்டன. தற்போது 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த இளைஞர்கள் சென்ற காரை தற்போது போலீசார் பறிமுதல் செய்திருப்பதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. 2 கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பாக விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.